ஃபேமிலியில யார் யார் எப்படி இருக்கணும் அப்படிலாம் நல்லா ஸ்டோரி எடுத்திருக்காங்க. அண்ணன் வந்து இது வரைக்கும் காமெடி ஆக்டரா பாத்திருக்கீங்க. இதுக்கப்புறம் தளபதிக்கு அடுத்த லெவல்ல அண்ணன் வரப்போறாரு. இந்த படம் ஃபேமிலியோட பாருங்க. அடுத்த அடுத்த படம் வந்துகிட்டே இருக்கும். அண்ணனுது சூப்பரா இருக்கு. இன்னும் என் கண்ணுல தண்ணி நிக்கவே இல்லை. எமோஷனல் நான் உட்காந்து அழுக ஆரம்பிச்சதுல இருந்து இன்னும் முடியிற வரைக்கும் அப்படி இருக்கு. ஒரு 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 விட்டு பார்க்கும் போதெல்லாம் செம்மையா இருந்துச்சு. தே- ரொம்ப
நடிக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. Thank you.
படம்.
என்ன மாதிரி எமோஷன்ல கனெக்ட் ஆகுது? என்ன மாதிரி எமோஷனலா கனெக்ட் ஆகுது?
அதான் அக்கா தம்பியோட பாசம் எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு ஃபேமிலின்னு கேக்குறாங்க, எல்லாம் நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
சூரி ஹீரோ எப்படி இருந்துச்சு?
நல்லா சூப்பரா நடிச்சிருக்காரு. நான் அவர் நடிச்சது இப்பதான் நான் நான் தியேட்டருக்கு அவ்வளோ வந்தது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இங்க பாக்குறேன். நல்லா இருக்கு.
இந்த குட்டி பையன், அந்த குட்டி பையன் எப்படி இருக்கு?
குட்டி பையன் நல்லா ஆக்ட் பண்ணிருக்கான்.
எப்படி ரேட்டிங்? எப்படி ரேட்டிங்?
அது என் லைஃப் ஸ்டோரி இதுல இருக்கு. நான் என்னென்ன நினைக்கிறேனோ, என் தம்பி கிட்ட என்ன நினைக்கிறேனோ, என் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன நினைக்கிறேனோ, என் ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு. என் ரெண்டு பொம்பளை பிள்ளைக்கு என் தாய் மாமா எந்த அளவுக்கு இருக்கணுமோ இந்த படத்துல இருக்கு. நான் வந்து உள்ள உட்கார்ந்ததுல இருந்து இது வரைக்கும் எனக்கு அந்த ஃபீலிங் எல்லாம் பார்த்து எவ்வளவு அழுதுட்டு செம்மையா இருக்கு படம். ஆனா இது வந்து ஒரு ஃபேமிலி வந்து பத்து வாட்டி கூட போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் அண்ணன் வந்து இது வரைக்கும் காமெடியா தான் நீ பாத்திருக்கீங்க. இது ஹீரோவா நீங்க பார்த்து திருப்பி திருப்பி அண்ணன் படம் நெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. செம்மையா இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க. புரியல. இந்த படம் போர் அடிக்குதுன்னு சொல்லுவேன்னா என்கிட்ட அனுப்புங்க, நான் சொல்றேன். இந்த படத்துக்கு மீறி வேற படமே யாரும் போர் அடிச்சுதுன்னு சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்காரு. அவர் நடிக்கிறதெல்லாம் யாருன்னா பார்த்து வந்து சொல்லுங்க. எவனாலும் என்கிட்ட வாங்க, நான் சொல்றேன். ரொம்ப நன்றி.
எல்லாமே இருக்கு. சப்ஜெக்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு.
சூரியோட அந்த அக்கா தம்பி பாசம் அப்படி இருக்கு?
சான்ஸே இல்லை, நல்லா நடிச்சிருக்காங்க.
அழுதீங்களா படம் பார்த்து?
கேரக்டர் வைஸ் சூப்பர் எல்லாமே.
அழுகிற மாதிரி இருக்கா படம்?
ஆமாம், ஒரு ஃபீல் சப்ஜெக்ட் தான் இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்கு மூவி, நல்லா சூப்பர்.